இந்த வீடியோவில் விஜயை பற்றின சில உண்மைகள் சொல்ல போகிறேன். எல்லாமே ஹானஸ்டான விஷயங்கள் தான். விஜயோட ஃப்ரெண்டு சஞ்சீவ் ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு, உன் பேரே சாய்க்க பழைய ஆணை சேர்ந்த போதே நீ சிங்கம் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, விஜய் சிங்கம் தான். சிங்கம் இப்படி தான் 3 நாள் வீட்டில் படுத்து தூங்குமா? விஜய் ஒரு த்ரெட்டுன்னு சொல்லிட்டு ஆளும் கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ அவங்க பவரில் இருக்கிறப்ப என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. யாராவது குரல் கொடுத்தா அவங்க தப்பாக சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணுறது, ஃபெலிக்ஸை இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இன்னும் யூடியூப்பில் இன்ஸ்டாகிராமில் வீடியோ போட்டவங்க எல்லா பேருமே வரிசையாக டெலீட் பண்ணிட்டு போயிட்டு வராங்க. ஸோ அவங்க அவங்களோட பவரை காமிச்சிட்டு தான் இருக்காங்க. நீங்கள் விஜய் என்ன பண்ணுறீங்க? 3 நாள் ஆச்சு. இந்த வீடியோவை நான் 10:30க்கு ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். இது வரைக்கும் எந்த அனௌன்ஸ்மெண்ட்டுமே வரல உங்ககிட்ட இருந்து. உங்களுக்காண்டி மீடியாவில் நடந்ததெல்லாம் பார்த்துட்டு கரூர் மக்கள் என்ன சொல்கிறாங்க, அங்கே என்ன நடந்துச்சுன்றதை ஆடியன்ஸ்கிட்ட கன்வே பண்ணால் அரெஸ்ட் பண்ணுறாங்க, கேஸ் போடுறாங்க. என்ன பண்ண முடியும்? காமன் பீப்புளால் ஜெயிலுக்கு போக முடியுமா? இல்லை கேஸ்க்கு அகைன்ஸ்டாக சண்டை போட முடியுமா? எதுவுமே பண்ண முடியாது. பாலிடிக்ஸ்க்கு வந்தது நீங்களா இல்லை பொதுமக்களா? இப்படி நீங்களே பயந்து எதுவுமே பேசாமல் இருந்தீங்கன்னா எப்படி பொதுமக்கள் உங்களுக்காண்டி பேசுவாங்க? சரி, கரூரில் அன்னைக்கு சம்பவம் நடந்த அன்னைக்கு பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க உங்களுக்கு பெர்மிஷன் தரல. ஒருவேளை நீங்கள் போயிருந்தீங்கன்னா அங்கே உங்களை கொலை பண்ணுறது கூட சான்ஸ் இருக்குது, இன்னும் பெரிய கலவரமாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் அங்கேருந்து போயிட்டீங்க. ஓகே, இது அண்டர்ஸ்டாண்டபிள் தான். இப்போ 3 நாள் ஆச்சே, ஏதாவது ஒரு வீடியோ போட்டிருக்கலாம்ல. புஸ்ஸி ஆனந்த் தலைமறைவு, அவர் மேலே ஒரு எஃப்ஐஆர் போட்டதுக்கப்புறம் எங்கே நம்மளை அரெஸ்ட் பண்ணிடுவாங்களோன்னு சொல்லிட்டு அவர் தலைமறைவு ஆயிட்டார், எஸ்கேப் ஆயிட்டாரு. ஸோ நீங்களே பயந்து விடுறீங்க. அப்போ உங்களுக்காண்டி சப்போர்ட் பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்க? விஜய்க்கு அடுத்து அந்த கட்சியில் ஒரு தெரிஞ்ச பேர்னா புஸ்ஸி ஆனந்த் தான். அவரே ஓடுறாரு. நேற்று ஆதவ் அர்ஜுனா ஒரு ட்வீட் போடுறாரு, புரட்சி தான் ஒரே வழி அப்படின்னு சொல்லிட்டு. புரட்சினா எப்படி? உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற ஃபேன்ஸை நீங்கள் கிளப்பி விட்டு அடி வாங்க வச்சு ஜெயிலுக்கு அனுப்புறதா? அதுதான் உங்கள் புரட்சியா? நீங்கள் எதுவுமே பண்ண மாட்டீங்களா? உங்களுக்காண்டி அவங்க தான் ஜெயிலுக்கு போகணுமா? இப்படி உங்களோட ஃபேன்ஸை தூண்டி விட்டுட்டு அவங்கள களத்தில் இறக்கி விட்டு நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? அவர் ட்விட் போட்ட கொஞ்ச நேரத்திலேயே விஜய் ஃபேன்ஸே அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ட்விட்டர் டெலிட் பண்ணிட்டு ஓட்டாரு. ஆல்ரெடி இன்ஸ்டாகிராமில் பேசினதுக்கே வதந்தின்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் இப்போ புரட்சி பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களோட ஃபேன்ஸ் எல்லா பற்றியுமே தூண்டி விட்டு தெருவில் இறக்கி சண்டை போட்டு ப்ரொட்டஸ்ட்லாம் பண்ணி அவங்கள கும்பலை தூக்கி உள்ளே வைக்கணுமா? நீங்கள் வீட்டில் உட்காந்து டிவியில் பார்த்துட்டு அப்படியே பொறுமையாக ஆலோசிச்சுட்டு இருப்பீங்களா? ஒரு தலைவன்னா நீங்கள் தானே முன்னாடி நிற்கணும். உங்களுக்காண்டி தானே இவ்வளோ பேர் பேசுகிறாங்க. மூவியில் அவ்வளோ பஞ்சு டைலாக் பேசுகிறீங்களா? மூவியில் மக்களுக்காண்டி ஜெயிலுக்கு போகிறீங்களா? மூவியில் மக்கள் செத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு கண்ணீர் விடுறீங்களா? அதை ஒரு தடவையாக இங்கே பண்ணியிருக்கலாமே. 3 நாள் ஆச்சே. கரூரில் என்ன நடந்துச்சுன்றத மக்களை விட அங்கே நேரில் வேன்லேருந்து மேலே பார்த்தது நீங்களும் உங்களோட பாடி கார்ட்ஸ், உங்களோட செக்யூரிட்டி எல்லாமே நீங்கள் தான். நீங்கள் சொல்லி மற்றவங்க பேசியிருந்தா அது ஒரு பேக்கப்பாக இருந்திருக்கும், ஒரு ஸ்ட்ராங் எவிடன்ஸாக இருந்திருக்கும். இப்படி நீங்களே அமைதியானதுக்கப்புறம் இப்போ யூடியூப்பில் இன்ஸ்டாகிராமில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினா வதந்தின்னு சொல்லிட்டு உள்ளே வைக்கிறாங்க. நீங்கள் பேசி இந்த மாதிரி குரல் உங்களுக்காண்டி எழுந்துருந்துச்சுன்னா அது வேற மாதிரி போயிருக்கும். அட்டென்ஷன் ஃபுல்லாக உங்களை மாதிரி வந்திருக்கும். சாதாரணமாக உங்களுக்காண்டி பேசினவங்க மேலே அட்டென்ஷன் போயிருக்காது. இப்போ யார் அரெஸ்ட் ஆறா? அவங்க தான் அரெஸ்ட் ஆறாங்க. நீங்கள் இன்னும் நல்லா தான் இருக்கீங்க, வீட்டில் தான் இருக்கீங்க, அமைதியாக தான் இருக்கீங்க. இன்னும் எந்த அறிக்கையுமே வரல, எந்த வீடியோவுமே வெளியில் வரல. விஜயே சும்மா தான் இருக்காரு, அவருக்காண்டி யூடியூப்ல ஃபேக் நியூஸ் பரப்பிட்டு இருக்காங்கன்ற மாதிரி பேக்கப்பே இல்லாமல் ஆயிடுச்சு.
உங்களோட பவர் தெரியும், உங்களோட ஃபேம் அட்டென்ஷன் தெரியும், நீங்கள் பேசினா எந்த லெவலில் ரீச் ஆகுன்றது தெரியும். அப்படி எல்லாமே தெரிஞ்சதுக்கப்புறம் அமைதியாக இருக்கீங்கன்னா என்ன அர்த்தம்? இதுதான் ஒரு தலைவனுக்கான எக்ஸாம்பிளா? மூவியில் மட்டும் தான் பஞ்ச டைலாக்லாம் பேசுவீங்களா? ரியாலிட்டியில் பேச மாட்டீங்களா? இல்லைன்னா எதுக்காண்டி அமைதியாக இருக்கீங்க? இது உங்களோட ஸ்ட்ராட்டஜியா? இன்னும் நிறையா பேரை அரெஸ்ட் பண்ணணும், இன்னும் நிறையா என்னென்னலாம் DMK பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு எல்லா பேர்த்துக்குமே காட்டணும் அப்படின்றதுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? தலைவன்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காண்டி குரல் கொடுக்கணும், மக்களுக்கு பதிலை சொல்லணும், இப்படி ஓடக்கூடாது. இது TVK மாநாடு மதுரையில் அவர் எப்போ நடத்தினாரோ அதுலேருந்து நடந்துட்டு இருக்கு. அத்தனை பேர் காலையிலேருந்து கூடினாங்களா உங்களுக்காண்டி? வெயிலில் நின்றாங்களா? அவ்வளோ கஷ்டப்பட்டாங்களா? நீங்கள் உங்களோட ஸ்பீச்சை முடிக்கிறப்ப பார்த்து போங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல, சொல்லலை. நான் எதிர்பார்த்தேன் அதை. ஸோ உங்களுக்காண்டி ஜெனினா வந்தால் அந்த கூட்டத்தை நீங்கள் கேர் பண்ணலைன்னா எப்படி பொதுமக்களை நீங்கள் கேர் பண்ணுவீங்க? சப்போஸ் நீங்களே ஜெயிச்சிட்டாலும் எப்படி மக்களுக்கு பதில் சொல்லுவீங்க? இப்போ இக்கட்டான சுச்சுவேஷன்லேயே நீங்கள் பேசணும்னு எதிர்பார்க்குறப்ப பவரில் இல்லாதப்பே நீங்கள் எவ்வளோ எஸ்கேப் ஆகிறீங்கன்னா பவரில் வந்ததுக்கப்புறம் உங்களை பிடிக்கவே முடியாது. நீங்கள் ஃபுல் டைம் பாலிடிக்ஸ் பண்ணுற மாதிரியே தெரிலையே, மக்களை கேர் பண்ணுற மாதிரியும் தெரிலையே. உங்களுக்கு கீழே ரெண்டு பேர், புஸ்ஸி ஆனந்த், அந்த ஆதவ் அர்ஜுனா கிருஷ்ணா, அவங்க ரெண்டு பேருமே பிளான் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பேசணும், சனிக்கிழமை அங்கே போகணும் இங்கே போகணும், இதெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு டேலாகை கொடுத்துட்றாங்க. நீங்களும் அன்றைக்கி சனிக்கிழமை வந்துட்டு வேன் மேலே ஏறி நின்று மக்களை பார்த்துட்டு டயலாகை சொல்லிட்டு அப்படியே போயிடுறீங்க. இது வந்து ஒரு மூவி ஷூட்டிங் மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. உங்களுக்கே தெரியாது உங்களுக்காண்டி கூட்டுற கூட்டத்தில் அங்கே யார் மக்கள் இருக்காங்களா, இல்லை நம்மளோட ஃபேன்ஸ் இருக்காங்களா, இல்லை அதர் கட்சியோட ஆட்கள் எல்லா பேருமே கும்பல் இருக்காங்களான்னு தெரியாது. இதே இது ஏடிஎம்கேவோ DMKவோ அவங்களோட கூட்டத்தில் வெளியாள் யாராவது நுழைஞ்சிட்டு அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா அந்த லெவலுக்கு அவங்களுக்கு பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு பேஸ்மெண்ட்டே இல்லையே. பாலிடிக்ஸில் இறங்கிட்டீங்கன்னா ஃபுல்லாக இறங்கணும். இது வந்து சினிமா கிடையாது. 4-5 பஞ்சு டைலாக் பேசிடுவோம், நம்மளோட ஃபேன்ஸ் எல்லா பேருமே எடிட்டை போட்டு நம்மளுக்கு அப்படியே ஹைப் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறதுக்கு. இது வரைக்கும் நீங்கள் சினிமா மாதிரி தான் கொண்டு போய்கிட்டு இருக்கீங்க. இப்போயாவது சீரியஸ் ஆயிடுச்சு. உண்மையிலே இறங்கி ஃபைட் பண்ணுங்க. உங்களோட ரெண்டு ஆட்கள் ஆதவ் அர்ஜுனா, அவர் என்னன்னா புரட்சி பண்ணணும்னு சொல்லிட்டு ஃபேன்ஸை தூண்டி விட்டு அரெஸ்ட் ஆகிறதுக்கு வழி பார்த்துட்டு இருக்காரு. கண்டிப்பாக இப்படிலாம் நடந்துச்சுன்னா அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க, யாரும் வரப்போகிறது கிடையாது. இன்னொரு ஆள் புஸ்ஸி ஆனந்த், தன்னை அரெஸ்ட் பண்ண போகிறாங்க, தன் மேலே எஃப்ஐஆர் போட்டாங்கன்னு சொல்லிட்டு அவர் தலைமறைவாயிட்டாரு. புஸ்ஸி ஆனந்தை தூக்கிட்டு அவங்களுக்கு எதுவுமே தெரியாதே, எந்த ஈவெண்ட் எங்கே நடக்குது, யார் இருக்கா, ஒன்றுமே தெரியாது. ஏன்னா அவங்க தான் ஃபுல்லாமே பிளான் பண்ணுறது. நீங்கள் சும்மா காசு கொடுத்த மாதிரி வச்சு அங்கங்கே பேசிட்டு பேசிட்டு தான் வரீங்கன்னு தவிர அடிமட்டத்தில் என்ன நடக்குதுன்ற டீட்டெயில்ஸும் உங்களுக்கு தெரியாத மாதிரி தான் இருக்குது. நீங்கள் ஜெயிக்கிறதும் ஜெயிக்காததும் உங்களோட கையில் தான் இருக்குது. இந்த சுச்சுவேஷன்லேருந்து நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்கன்றதான் நீங்கள் ஜெயிக்கிறத தீர்மானிக்கும். மக்களும் இப்போ உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. 2026 ஓட்டு போட்டால் நாங்கள் அவங்களுக்கு போட மாட்டோம், அவங்களுக்கு தான் போடுவோம்னு சொல்லிட்டு சொல்கிற மக்களும் இருக்காங்க. பட் அதுக்கான ஸ்டெப் நீங்கள் என்ன எடுத்து வைக்கிறீங்க? அமைதி அதுக்கு பதிலாக இருக்க போகிறது கிடையாது. இப்போ தான் நீங்கள் அரசியல் வந்திருக்கீங்க, அரசியல்னா என்னன்னு சொல்லிட்டு காட்டிட்டாங்க. உங்களுக்கு சப்போர்ட் கூட இல்லாமல் இருக்கலாம். நீங்கள் யார் கூடயாவது ஜாயின் கூட பண்ணலாம். ஏடிஎம்கேவோ இல்லை சீமான் உங்களுக்காண்டி பேசினார், யார் யாரெல்லாம் அவங்களுக்கு பேசினாங்களோ அவங்களுக்கு யார் மேலே நம்பிக்கை இருக்கோ நீங்கள் அவங்கள கூட அப்ரோச் பண்ணலாம்.
ஏன்னா உங்களுக்கு அந்த அடிமட்டத்திலேருந்து அந்த ஃபவுண்டேஷனே உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இல்லை. இந்த மாதிரி சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணுறதே உங்களுக்கு புதுசாக இருக்குது. உங்களோட சுற்றி இருக்கிறவங்களுக்கே என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு தெரியல. புஸ்ஸி ஆனந்தோட வீடியோ பார்த்தேன், கரூரில் என்ன நடக்குதுன்னே தெரியாமல் அவர் அங்கிட்டு பேசாமல் சுற்றிட்டு இருக்காரு. ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கே உங்களோட சர்க்கிள்கே ஹேண்டில் பண்ணணும்னு தெரியல. அப்போ எக்ஸ்பீரியன்ஸான ஆளுக்கு கொஞ்சம் கூட வச்சுருந்தா உங்களுக்காண்டியாவது அவங்க பேசுவாங்க, இந்த மாதிரிலாம் இருக்குது, இப்படிலாம் கேர்ஃபுல்லாக இருறா அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸாவது பண்ணுவாங்க. சீமான் சொல்கிற மாதிரி ஆதவ் அர்ஜுனா உங்களுக்காண்டி டைலாக்லாம் எழுதி தராரு, ஓகே, அதெல்லாம் நீங்கள் ஸ்டேஜில் வந்து நல்லா பேசிட்டு போயிடுறீங்க. பட் அடிமட்டத்துக்கான சப்போர்ட்டுன்றது இல்லையே, அவர் கொடுக்க முடியலையே. உங்களை பார்க்க ஃபேன்ஸ் வருவாங்க, உங்களுக்காண்டி ஓட்டு போடுவாங்க. பட் உங்களுக்காண்டி அவங்க ஜெயிலுக்கு போகணுன்னா அது அநியாயமாக இருக்காது. இதெல்லாம் நான் விஜய் மேலே இருக்கிற வன்மத்தில் நான் பேசவே இல்லை. நான் ஜென்ரலாக பார்த்து விஜய் என்னென்ன பண்ணிட்டு வராரு அரசியலில் அப்படின்றத ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட நான் இதை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். நான் இது ரொம்ப சிம்பிளான விஷயம். நம்மளுக்காண்டி ஒருத்தர் அங்கே எவ்வளவோ தூரத்துலேருந்து பார்க்க வந்திருக்காரு, பார்த்து போங்கன்ற அந்த சிம்பிளான ஒரு வார்த்தையாக சொல்லுவாங்க. அது கூட விஜய் அந்த மதுரை மாநாட்டில் சொல்லலை. அதுவே எனக்கு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட். ஸோ அது எப்படி இருக்குன்னா, எனக்காண்டி இவ்வளோ பேர் வந்திருக்காங்க பாரு, ஒரு சீன் கிரியேட் பண்ணியாச்சு, ஒரு கெத்து காமிச்சாச்சு. ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் ஒவ்வொரு ஊருக்கும் போய் மக்கள்லாம் திரட்டி வச்சுட்டு கெத்தாக பேசிட்டு வெளியில் வர மாதிரி தான் இருக்குது. அவங்களுக்காண்டி கேர் பண்ணுற மாதிரி தெரியலை. இப்போயே நீங்கள் ப்ரெஸ்ஸை சந்திக்க மாட்டேன்றீங்க, இப்போயே மக்களுக்கு பதில் சொல்ல மாட்டேன்றீங்க. சப்போஸ் நீங்கள் உண்மையிலேயே சிஎம் ஆகிட்டா பவரில் இருக்கிறப்ப உங்களெலாம் ரீச் பண்ண முடியுமா? உங்களெல்லாம் பிடிக்கவே முடியாது போலயே. இந்த முக்கியமான நேரத்திலேயே நீங்கள் எதிர்பார்த்து நீங்கள் வருவீங்க வருவீங்கன்னு சொல்லிட்டு பேசுவீங்க பேசுவீங்கன்னு எதிர்பார்த்துருக்கப்பே இவ்வளோ ஏமாற்றமாக இருந்துச்சுன்னா பவரில் வந்ததுக்கப்புறம் உங்களை பிடிக்கவே முடியாது. அப்போ நாங்கள் தப்பு பண்ணி உங்களை ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிட்டோன்ற மாதிரி தானே ஆகும். ஸோ தயவு செஞ்சு நீங்கள் ஜெயிக்கணும்னு நினச்சிங்கன்னா ஃபுல் டைம் அதில் இறங்குங்க. உங்களுக்காண்டி சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு கேர் பண்ணுங்கள். மூவியில் டைலாக் பேசுகிறதெல்லாம் பத்தாது, ரியல் லைஃப்பில் பேசணும். மூவியில் பிரச்சனைனா சண்டை போடுறது அதெல்லாம் பத்தாது, ரியல் லைஃப்பில் சண்டை போடணும். ஸோ உங்களோட அரசியல் ஸ்ட்ராட்டஜியை மாற்றுங்க, ஃபுல் டைமாக இறங்குங்க. அந்த ஆதவ் கிருஷ்ணா அவர்லாம் நம்பாதீங்க. அவர் வந்து டைலாக் எழுதுறதுக்கு மட்டும் கரெக்டுன்னு தவிர உங்களுக்கான அடிமட்ட ஃபவுண்டேஷன் செட் பண்ணுறதுல அவர் கரெக்ட் மாதிரி தெரியல. ஸோ யார் கிட்டே ஹெல்ப் வேணும்னா அதர் பார்ட்டிஸ் கூட நீங்கள் ஜாயின் கூட பண்ணுங்கள். முக்கியமாக மக்களுக்கு பதில் சொல்லுங்கள், தைரியமாக வெளியில் வந்து பேசுங்க. உங்களுக்காண்டி உங்களோட ஃபேன்ஸை பேச விட்டு அவங்கள அரெஸ்ட் பண்ண வைக்காதீங்க.